கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு. அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். நாம் இப்போது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் பத்தொன்பதாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னிக்க வேண்டும் என்ற வசனங்களை சொல்லும்போது இயேசு எங்கிருந்தார்? கலிலேயாவில். இயேசு கலிலேயாவை விட்டு எந்த எல்லைகளில் வந்தார்? யூதேயாவின் எல்லைகளில். இயேசு கலிலேயாவை விட்டு எதற்கு அக்கறையான யூதேயாவின் எல்லைகளில் வந்தார்? யோர்தானுக்கு அக்கறையான. திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றபோது இயேசு அவர்களை என்ன செய்தார்? சொஸ்தமாக்கினார். இயேசுவை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்தவர்கள் யார்? பரிசேயர். புருஷனானவன் யாரை எந்த முகாந்தரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று பரிசேயர் இயேசுவிடம் கேட்டார்கள்? தன் மனைவியை. புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்தரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? பரிசேயர். ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை எப்படி உண்டாக்கினார்? ஆணும் பெண்ணுமாக. தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பவன் யார்? புருஷனானவன். புருஷனும் மனைவியும் எப்படி இருப்பார்கள் என்று இயேசு கூறினார்?
ஒரே மாம்சமாய். கணவனும் மனைவியும் இருவராயிராமல் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை யார் பிரிக்காதிருக்க கடவன்? மனுஷன். தள்ளுதற் சீட்டை கொடுத்து தள்ளி விடலாம் என்று கட்டளையிட்டது யார்? மோசே. மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று எது நிமித்தம் மோசே இடம் கொடுத்தார்? உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம். எது முதலாய் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று இருக்கவில்லை? ஆதி முதலாய். ஒருவன் தன் மனைவி என்ன செய்ததின் நிமித்தம் அவளை தள்ளிவிடலாம்? வேசித்தனம். ஒருவன் தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் என்ன செய்கிறவனாயிருப்பான்? விபச்சாரம். தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? விபச்சாரம் செய்கிறவனாய். விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்றவர்கள் யார்? இயேசுவின் சீஷர்கள். யார் தவிர மற்றவர்கள் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று இயேசு கூறினார்? வரம் பெற்றவர்கள் தவிர. எங்கிருந்து அன்னகர்களாய் பிறந்தவர்கள் உண்டு? தாயின் வயிற்றிலிருந்து. சோதனை கேள்வி ஒன்று. உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் இடம் கொடுத்தார் என்று இயேசு சொன்னார்? ஏ. உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம். பி. இது ஆதி முதலே தேவ திட்டமாயிருந்தது. சி. நீங்கள் கீழ்ப்படியாததி நிமித்தம். டி. மனைவிக்கு விடுதலை கொடுப்பதற்காக.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யாரால் அன்னகர்கள் ஆக்கப்பட்டவர்கள் உண்டு? மனுஷர்களால். எது நிமித்தம் தங்களை அன்னகர்கள் ஆக்கிக் கொண்டவர்கள் உண்டு? பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம். சிறு பிள்ளைகளை யாரிடத்தில் கொண்டு வந்தார்கள்? இயேசுவிடத்தில். சிறு பிள்ளைகளை இயேசுவிடத்தில் எதற்காக கொண்டு வந்தார்கள்? சிறு பிள்ளைகளின் மேல் இயேசு கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு. யார் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள் என்று இயேசு சொன்னார்? சிறு பிள்ளைகள். பரலோக ராஜ்யம் யாருடையது என்று இயேசு சொன்னார்? சிறு பிள்ளைகளுடையது. இயேசு யார் மேல் கைகளை வைத்து பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார்? சிறு பிள்ளைகள் மேல். ஒருவன் இயேசுவிடத்தில் வந்து அவரை எப்படி கூப்பிட்டான்? நல்ல போதகரே. ஒருவன் இயேசுவிடத்தில் வந்து எதை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான்? நித்திய ஜீவனை அடைவதற்கு. யார் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை என்று இயேசு சொன்னார்? தேவன் ஒருவர் தவிர. ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் எவைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று இயேசு கூறினார்? கற்பனைகளை. ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் எத்தனை கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று இயேசு தன்னை நல்ல போதகரே என்று அழைத்தவனிடம் சொன்னார்?
ஆறு கற்பனைகள். ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் எந்தெந்த கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று இயேசு தன்னை நல்ல போதகரே என்று அழைத்தவனிடம் சொன்னார்? கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இயேசுவை நல்ல போதகரே என்று அழைத்த வாலிபன் எது முதல் கற்பனைகளை எல்லாம் கை கொண்டிருக்கிறேன் என்று கூறினான்? தன் சிறு வயது முதல். நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று யாருக்கு கொடு என்று இயேசு கூறினார்? தரித்திரருக்கு. உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடுத்தால் எங்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும்? பரலோகத்தில். இயேசு சொன்ன வார்த்தையை கேட்டபொழுது வாலிபன் ஏன் துக்கமடைந்தவனாய் போய்விட்டான்? அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால். யார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது? ஐஸ்வர்யவான். ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று இயேசு யாரிடம் கூறினார்? தம்முடைய சீஷர்களிடம். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் எது எளிதாயிருக்கும்? ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவது. சோதனை கேள்வி இரண்டு. சிறு பிள்ளைகளை இயேசுவிடம் கொண்டு வந்தபோது சீஷர்கள் என்ன செய்தார்கள்? ஏ. அவர்களை தடுத்தார்கள். பி. அவர்களை அதட்டினார்கள். சி. அவர்களை கடிந்து கொண்டார்கள். டி. அவர்கள் மீது கைகளை வைத்தார்கள்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? அவருடைய சீஷர்கள். மனுஷரால் கூடாதது யாரால் கூடும் என்று இயேசு குறிப்பிடுகின்றார்? தேவனாலே எல்லாம் கூடும். நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? யார் யாரிடம் கேட்டது? பேதுரு இயேசுவிடம். மனுஷகுமாரன் எதின் மேல் வீற்றிருப்பார்? தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல். மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் எப்போது வீற்றிருப்பார்? மறுஜென்ம காலத்தில். எவைகளை நியாயம் தீர்க்கிறவர்களாக பனிரெண்டு சிங்காசனங்களின் மேல் சீஷர்கள் வீற்றிருப்பார்கள்? இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும். இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களை நியாயம் தீர்க்கிறவர்களாக பனிரெண்டு சிங்காசனங்கள் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று இயேசு யாரிடம் கூறினார்? பேதுருவிடம். வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எத்தனையாய் அடைவான்? நூறத்தனையாய். எது நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் நூறத்தனையாய் அடைவான்? இயேசுவின் நாமத்தின் நிமித்தம். இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எதை சுதந்தரித்துக் கொள்ளுவான்?
நித்திய ஜீவனை. முந்தினோர் அநேகர் எப்படி இருப்பார்கள்? பிந்தினோராய். பிந்தினோர் அநேகர் எப்படி இருப்பார்கள்? முந்தினோராய். சோதனை கேள்வி மூன்று. தேவனாலே டேஷ் என்று இயேசு சொன்னார். ஏ அன்பு மிகுதியாகும். பி எல்லாம் கூடும். சி மன்னிப்பு கிடைக்கும். டி சமாதானம் உண்டாகும். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் பத்தொன்பதாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். ஆமேன்.